ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய ஆரோக்கியமான பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய உடலில் ரத்த ஓட்டத்தை சீராக வைத்துக் கொள்ளக்கூடிய முக்கியமான சி டிப்ஸை பற்றி பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமானால் உடல் ரத்த ஓட்டம் சீராக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். ரத்த ஓட்டம் சீராக இருந்தால்தான் உடலில் உள்ள ஒவ்வொரு செல்களுக்குமே ஆக்சிஜன் மற்றும் இதர ஊட்டச்சத்துக்கள் கிடைத்து உடல் உறுப்புகள் சீராக செயல்படும். மேலும் இவையே உடலின் வெப்பநிலையை சீராக பராமரிக்கவும் உதவும். உடல் இரத்த ஓட்டம் குறைவாக இருந்தால் உடலின் சில பாகங்களான இதயம், கை, கால்கள், பாதங்கள் மற்றும் விரல்களுக்கு செல்ல வேண்டிய இரத்தத்தின் அளவு குறைந்துவிடும். இந்த நிலையை நீங்கள் அப்படியே நீடித்தால் அதுவே தீவிரமான உடல் உபாதைகளுக்கு வழிவகுத்துவிடும். ஆகவே உடல் இரத்த ஓட்டத்தை சீராக வைத்துக்கொள்ள வாழ்க்கை முறை மற்றும் உணவு பழக்க வழக்கத்திலுமே சிறு மாற்றத்தை கொண்டு வர வேண்டியது மிகவும் அவசியம். ஸோ உடல் ரத்த ஓட்டத்தை சீராக வைத்துக் கொள்ளக்கூடிய உணவுகள், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்தெந்த வாழ்க்கை முறையை நீங்கள் பயன்படுத்தினா உங்களோட ரத்த ஓட்டம் சீராக இருக்கும், அதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட health tips twenty four Tamil channel நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு இந்த பயனுள்ள தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தக்காளியை உங்கள் உணவில் நீங்கள் ஆட் பண்ணிக்கிங்க. தக்காளியில் உள்ள லைகோபைன் இரத்த நாளங்களில் கொழுப்புகள் தங்காமல் தடுத்து இரத்த ஓட்டத்தை சீராக வைக்கும். ஆகவே அன்றாடம் நீங்கள் உண்ணும் உணவில் தக்காளியை நீங்கள் வந்து சேர்த்து வாருங்க. நெக்ஸ்ட் பார்த்தா நட்ஸை உங்கள் உணவில் நீங்கள் ஆட் பண்ணிக்கங்க. நட்ஸில் முந்திரி, பாதாம் போன்றவை இரத்த ஓட்டத்தை சீராக்குவதோடு உடலுக்கு வேண்டிய விட்டமின் பி த்ரீயையும் தரும். மேலும் இது உடலில் கொலஸ்ட்ரால் அளவையும் குறைக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பூண்டை உங்களோட ரத்த ஓட்டத்தை சீராக வைத்துக்கொள்ள நீங்கள் எடுத்துக்கலாம். பூண்டு இரத்த நாளங்களை ரிலாக்ஸ் செய்வதோடு இரத்த நாளங்களில் ஹைட்ரஜன் சல்பைடை உற்பத்தி செய்து இரத்த ஓட்டத்தை தங்கு தடையின்றி உடல் சீராக வைக்க உதவுகிறது. அதிலுமே நீங்கள் பூண்டை நீங்கள் பச்சையாக தினமும் நீங்கள் ஒன்று சாப்பிட்டு வந்தால் உடலில் கொலஸ்ட்ரால் அளவு குறையும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வரமிளகாயை உங்கள் உணவில் நீங்கள் எடுத்துக்கலாம். உணவில் வரமிளகாயை நீங்கள் சேர்த்து வந்தால் இரத்த தட்டுக்கள் ஒன்று சேருவதை தடுத்து உடல் முழுவதுமே இரத்த ஓட்டத்தை சீராக ஓடச் செய்யும். அதே சமயம் உடல் முழுவதும் ரத்தம் சீராக பாய இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். முக்கியமாக இதயத்தை ஆரோக்கியமாக செயல்பட இந்த வரமிளகாய் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் உணவில் நீங்கள் இஞ்சியை நீங்கள் ஆட் பண்ணிக்கிங்க. இஞ்சியில் நிறைந்துள்ள மருத்துவ குணங்களால் இது பல்வேறு நோய்களை குணப்படுத்த பெரிதும் உதவியாக உள்ளது. குறிப்பாக இஞ்சி கொலஸ்ட்ராலை குறைப்பதோடு கல்லீரலில் கொலஸ்ட்ரால் தங்குவதையும் தடுத்து இரத்த ஓட்டத்தை சீராக வைக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா க்ரீன் டீயை உங்கள் உணவில் நீங்கள் ஆட் பண்ணிக்கிங்க. க்ரீன் டீயில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகம் நிறைந்திருப்பதால் அவை இரத்த நாளங்களில் எவ்வித பிரச்சனைகளும் ஏற்படாதவாறு பாதுகாக்கும். இதனால் இரத்த ஓட்டத்தில் தங்கு தடையுமின்றி ஏற்படாமல் இருக்கும். குறிப்பாக கிரீன் டீ கெட்ட கொலஸ்ட்ரால் உடலில் தேங்குவதை தடுக்கும். அதுலேயுமே நீங்கள் தினமும் நீங்கள் ஒரு கப் க்ரீன் டீ குடித்து வந்தால் உங்களோட ரத்த ஓட்டம் எந்த ஒரு பாதிப்பின்றி நன்கு செயல்படும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்த்தா வெங்காயத்தை உங்கள் உணவில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தில் உள்ள அல்லிசின் என்னும் பொருள் ரத்த ஓட்டத்தை சீராக வைக்க உதவும். மேலும் இது மோசமான ரத்த ஓட்டத்தினால் உடலில் ஏற்படும் வீக்கத்தையும் குறைக்க உதவுகிறது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மீன், அதாவது மீனில் உள்ள ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் உடலில் கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை சீராக வைக்கும். கொலஸ்ட்ரால்கள் அளவு உடலில் குறைவாக இருந்தால் ரத்த ஓட்டம் சீராக இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பழங்கள் மற்றும் காய்கறிகளை உங்கள் உணவில் நீங்கள் எடுத்துக்கலாம். பழங்கள் மற்றும் காய்கறிகளை நீங்கள் உணவில் அதிகம் சேர்த்து வர வேண்டும். இதனால் உடலுக்கு வேண்டிய விட்டமின்கள், கனிம சத்துக்கள் மற்றும் நார் சத்துக்கள் கிடைத்து உடல் ரத்த ஓட்டம் சீராக இருக்கும். தினமும் நீங்கள் ஐந்து முதல் ஆறு டம்ளர் தண்ணீர் குடிக்க வேண்டும். இதனால் உடலில் தங்கியுள்ள நச்சுக்கள் வெளியேறி இரத்த ஓட்டத்திற்கு தடை ஏற்படாமல் இருக்கும். மேலும் இரத்தத்தில் ஆக்சிஜன் அளவும் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக உடற்பயிற்சி செய்வது ரொம்பவே அவசியம். உடல் இரத்த ஓட்டத்தை சீராக வைத்து கொள்ள வேண்டுமானால் நீங்கள் உணவுகள் மட்டுமின்றி உடற்பயிற்சிகளும் அவசியம். எப்போதுமே நீங்கள் ஒரே இடத்தில் அமர்ந்தவாறு இருந்தால் உடலில் சில பாகங்களுக்கு செல்லும் இரத்த ஓட்டத்திற்கு தடையை ஏற்படுத்துமாகவே நீங்கள் தினமும் நீங்கள் எப்பயுமே சரி டெய்லி ஹாபிட்டாகவே நீங்கள் வந்து ஒரு உங்களுக்கு ஏற்ற டைமிங்கில் ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவர் நீங்கள் வந்து உடற்பயிற்சி செய்வது ரொம்பவே அவசியம் ஃப்ரெண்ட்ஸ். உடற்பயிற்சி செய்ய நேரம் இல்லாவிட்டால் எப்போதெல்லாம் நீங்கள் நேரம் கிடைக்கிறதோ அப்போதெல்லாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக வாக்கிங்காவது நீங்கள் செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரோஸ்மெரி, தேங்காய் எண்ணெய் மற்றும் ஆலிவ் எண்ணெய் பயன்படுத்தி நீங்கள் உடலுக்கு மசாஜ் செய்து வெதுவெதுப்பான நீரில் குளிக்கும்போது உடல் ரத்த ஓட்டம் சீராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்த இந்த உணவுகள் அது மட்டும் இல்லாமல் இந்த வாழ்க்கை முறையை நீங்கள் உங்கள் அன்றாட வாழ்வை நீங்கள் வந்து பயன்படுத்தி வரும்போது உங்கள் உடல் ரத்த ஓட்டம் நன்கு அமைந்து உங்களுக்கு எந்த வித உபாதைகளும் ஏற்படாமல் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். மேலும் இது போன்ற ஆரோக்கியமான தகவல்களுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.